எல்லாருக்கும் வணக்கம். வந்திருக்க press media, thank you for gracing our event. So Romeo இந்த படம் வந்து ஆக்சுவலி என் கெரியரில் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கொடுத்தது வந்து I felt எனக்கு இது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி மாதிரி, more than an opportunity, because the character Leela, அதுதான் டேரக்டர் சார் வந்து என் பேர் வந்து இது வரைக்கும் கூப்பிட்டதா எனக்கே ஞாபகம் இல்லை. ஸோ மிருணாலினியை வந்து அவர் கூ மிருணாலினின்னு கூப்பிட்டது கிடையாது, லீலா அப்படி தான் கூப்பிடுவாரு. ஸோ அவருக்கு அந்த கேரக்டர் மேலே அவ்வளோ ஒரு வெயிட்டேஜ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டியை வந்து எனக்கு ஹேண்ட் பண்ணது வந்து thank you so much for believing Mirnalini could carry Leela. So and நான் அதுக்கு ஜஸ்டிஸ் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். Yes, so and then Vijay Antony sir. So சாரோட ட்ராவல் பண்ணது வந்து it's been one of the greatest experience. அவரோட அவரை ஷூட்டிங் செட்டில் டெய்லியுமே வந்து அவரை என்னென்ன பண்ணுறாருன்ட்டு அப்சர்வ் பண்ணும்போது தான் நான் நிறைய கற்றுக்கிட்டேன். அது இங்கே வந்து சின்னதாக சொல்லி முடிக்க முடியாது. It was one of the most beautiful experience. ஒரு மல்டி டாஸ்கிங்காக டயர்டே ஆகாமல் எப்படி ஹம்பிளாக இருக்கணும், எப்படி எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் பண்ணணும், ஈக்குவலாக பார்க்கணுன்றது தான் வந்து கண்ணுக்கு நேராக நான் பார்த்து கற்றுக்கிட்டேன். So I'm I'm very very thankful. And also இந்த moment I really want to take to thank Kalairani ma'am, because எனக்கு இந்த படத்துக்கு வந்து she she was a very very biggest guiding light. So அந்த கே நான் ஆல்ரெடி சில படங்கள் பண்ணியிருந்தாலும் அதை எப்படி அன்லேர்ன் பண்ணிவிட்டு புதுசாக வேறு என்னென்னலாம் பண்ண முடியும் சொல்லிட்டு ரொம்பவே கைட் பண்ணாங்க. ஒரு ஒன் மந்த் போயிருப்பேன், அவங்க கூட ட்ரெயின் பண்ணியிருப்பேன். It was very very special for me. So I நான் வந்து மோர் தென் மேம் அவங்கள அம்மான்னு தான் கூப்பிடுவேன். ஏன்னா அவ்வளோ என்னை கைட் பண்ணாங்க. அண்ட் then the team members, shooting ஸ்பாட்டில் எல்லாருமே, டிஓபியாக இருக்கட்டும், ஏடிஸ் ராகுல், ரமேஷ் சார், அண்ட் then Jai, எல்லாருமே வந்து என் கூட இருந்து டப்பிங், யா இதை சொல்லியே ஆகணும், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த படத்துக்கு டப்பிங் பண்ணியிருக்கேன். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்னை நம்பி கொடுத்தது வந்து டைரக்டர் அண்ட் vijay antony சார் தான். இல்லை இவங்க வாய்ஸ் கொடுக்கலாம் அப்படின்ட்டு என் மேலே ரொம்பவே நம்பியிருக்காங்க. என்னை ஏன் இவ்வளோ நம்பினாங்கன்னு எனக்கே தெரியல. நம்பியிருக்கு நம்பி எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த கேரக்டர் லீலா, இது எப்பயுமே என்னோட I think என் லைஃப்பில் வந்து இந்த கேரக்டரோட சோல் என் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். And yes, so I am very very happy. இந்த படம் அடுத்த மாதம் ரம்ஜானுக்கு ரிலீஸ் ஆகுது. It will be a very very special film for me. And Thalaivasal Vijay sir என்னோட அப்பாவாக வந்து நடித்தார். இந்த படத்தை பற்றி ஆக்சுவலி சொல்லணும்னா எ- என்னோட லைஃபோட எசன்ஸ் ஆக்சுவலி கொஞ்சம் இருக்கும். இது வந்து ஆடியன்ஸ் ரிலேட் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஃபஸ்ட்டு நான் ஸ்கிரிப்ட் கேட்கும்போது நான் ரொம்பவே ரிலேட் ஆன ஒரு படம். அஹ் அந்த மாதிரியான ஒரு கேரக்டர் லீலா. ஸோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரியான அப்பா தான் அந்த ஷேடும் அப்படிதான் இருந்தது. பட் அமேசிங் எக்ஸ்பீரியன்ஸ். சார் வந்து எதிர்க்க வந்து நிற்கும் போதே வந்து ஒரு மாதிரி உதறும் அவரோட வாய்ஸ்லாம். அவ்வளோ ஒரு வந்து கிரிப்பாக நடிப்பார். Was so good, but off the camera is very good. அவரோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணார். It was lovely. So yes, நான் எல்லாருக்கும், இங்கே வந்த எல்லாருக்கும் thank you. Editor also, அப்பப்போ போய் நான் அவரை டிஸ்டர்ப் பண்ணுவேன், ப்ளீஸ் என் சீன்ஸ்லாம் காமிங்கன்னு. So thanks. And Shimona, so she was lovely working with Shimona. Thank you for styling me. Yes, so thank you everybody. எல்லாரும் வந்து படம் பாருங்க. Oh, and also March fourteenth இன்னைக்கு எங்கள் அப்பாவோட birthday. I just want to wish him happy birthday, daddy. நான் பெங்களூரில் இருக்க முடியல, I'm very very sorry. Happy birthday once again அப்பா. Thank you.
Hi everyone. ஆக்சுவலாக ஒர்க் பண்ணுற ஸ்டார்ட் பண்ணப்போவே uh, நல்லா ஃபன்னாக இருந்துச்சு. டைரக்டர், சினிமாட்டோகிராஃபர் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக கலர் பேலட்ஸ் எல்லாமே நல்லா சூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. அண்ட் க்ரியேட்டிவ் விஷனுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் I hope அது வந்துட்டு ஸ்க்ரீனில் ரிஃப்ளெக்ட் ஆகும்னு நான் நம்புகிறேன். படம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you so much.